வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் வந்துட்டு ஒரு சிலர் வீட்டில் வெள்ளி விளக்கு வச்சுருப்போம், Kajalakshmi vilakku. ஒரு சிலர் வீட்டில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பித்தளையில் வச்சுருப்பாங்க. சரி, இந்த ரெண்டு விளக்கில் ரொம்ப எதில் வந்துட்டு விளக்கேற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோங்க. அந்த வீடியோக்குள்ளே அதிர்ஷ்டம் வந்து பெருகக்கூடிய விளக்கு எந்த விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த Kajalakshmi vilakku ஏற்றும்போது நம்ம வெள்ளியில் பித்தளையில் சில சமயத்தில் வந்துட்டு முக்கால்வாசி வீடுகளில் பார்த்தீங்கன்னா பித்தளையில் வச்சுருப்பாங்க. இந்த பித்தளை வந்துட்டு தெய்வ ஆகர்ஷண சக்தி மிகுந்ததுங்க. இந்த பித்தளை வந்துட்டு பித்தளை, செம்பு, வெள்ளி இது மூணுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் தெய்வ அனுக்கிரகம் உடையது. அதனால் பாருங்கள், தாராளமாக உங்கள் வீட்டில் வெள்ளி விளக்குலேயே நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லைங்க. அதே சமயத்தில் இந்த வெள்ளி விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த வெள்ளி விளக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வெள்ளி விளக்கில் நீங்கள் நெய் போட்டு, நீங்கள் மஞ்சள் கலர் திரி போட்டு நீங்கள் விளக்கேற்றி பாருங்கள். கட்டாயம் வந்துட்டு உங்கள் கையில் வந்துட்டு பணம் வந்துட்டு அவ்வளோ வந்துட்டு பெருகக்கூடிய அதிர்ஷ்டம் உண்டாகுங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது இந்த மகாலட்சுமியை ஈர்த்து வரக்கூடிய தன்மை வாய்ந்தது இந்த வெள்ளி விளக்கில் நெய் போட்டு தீபம் ஏற்றுறது. அதனால் பாருங்கள், நீங்கள் வந்து பித்தளை விளக்குகளை ஏற்றலாமா வெள்ளி விளக்கில் ஏற்றலாமா அப்படின்ற ஒரு கவலையே வேணாங்க. இந்த இரண்டில் எந்த விளக்கில் வேணாலும் ஏற்றலாம். அதாவது தெய்வ அனுக்கிரகம் உடையது தான் பித்தளை விளக்கு. பித்தளை விளக்கு எந்த வகையிலுமே குறைந்தது கிடையாதுங்க. அதே சமயத்தில் வெள்ளி விளக்கு வந்துட்டு மகாலட்சுமியின் பரிபூர்ண அனுக்கிரகம் நிறைந்தது, அனைத்து தெய்வங்களின் அனுக்கிரகமும் நிறைந்தது. அதனால் பாருங்கள், வெள்ளி விளக்குலையுமே வந்து நீங்கள் விளக்கு ஏற்றலாம், தாராளமாக ஏற்றலாம். நீங்கள் தினமுமே உங்களுக்கு நெய் விளக்கு ஏற்ற உங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொன்னால், முடியலை அப்படின்னு சொன்னால், நீங்கள் வெள்ளிக்கிழமைகள்லையாச்சும் நீங்கள் இந்த மாதிரி வந்து வெள்ளி விளக்கில் தீபம் ஏற்றி பாருங்கள். அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்துட்டு பணம் பணம்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு பணம் வந்துட்டு உங்கள்கிட்ட பெருக ஆரம்பிக்கும். உங்கள் கை வந்துட்டு நல்ல ஒரு லட்சுமிகரமாக மாறுறத, உங்கள் முகமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேஜஸாக மாறுறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியுங்க. அது வந்துட்டு மகாலட்சுமியோட அருளை வந்து பரிபூர்ணமாக தரக்கூடியது இந்த வெள்ளி விளக்கு. அதனால் பாருங்கள், உங்ககிட்ட பித்தளை விளக்கு இருந்தாலும் நீங்கள் ஏற்றலாம், தாராளமாக ஏற்றலாம். பித்தளை விளக்கும் ரொம்ப நல்லது தான். அதே சமயத்தில் வெள்ளி விளக்குமே ரொம்ப நல்லது தாங்க. உங்ககிட்ட வெள்ளி விளக்கு இல்லை அப்படின்னு சொன்னால் பித்தளை விளக்கில் சந்தன குங்குமம் தொட்டு வச்சு வெள்ளிக்கிழமை மஞ்சள் திரி போட்டு நீங்கள் வந்துட்டு இது மாதிரி விளக்கேற்றி பாருங்கள். அப்போவுமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். அவ்வளோ ஒரு நல்ல பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்குங்க உங்கள் வாழ்க்கையில். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.